இவரு குமாரசாமி அடிகளார். ஆரம்பத்துல இவருக்கு சலாவுதீன் மேல நம்பிக்கையே இல்லாம தான் இங்க வந்திருக்காரு. அப்புறமா இந்த ஸ்கூல்ல சேர்ந்து மாந்திரிகத்தை கத்துக்கிட்டு இருக்காரு. pilli sooniyam எடுக்கிறது மாதிரியான ரொம்ப ரகசியமான மந்திரங்களை எல்லாம் சலாவுதீன் கிட்ட கத்துக்கிட்டு இப்போ பிரச்சனையை தீர்க்கும் மந்திரவாதி ஆயிட்டாரு.
நமக்கு நம்பிக்கையில முதல்ல இவர் மேல இங்க.
ம்.
ஆனா பயிற்சி எடுத்த பின்னால மிகப்பெரிய ஒரு குருஸ்தானத்துக்கு லாய்க்குங்கிறது நம்ம உறுதி பண்ணிட்டோம் உங்களுக்குங்க.
இப்போ குருஜி வந்து நீங்கள் அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீட்சை கொடுக்குறாரு, அது எதுக்காக அது?
தீட்சை வந்து அந்த அந்த வித்தையை பழிக்கிறதுக்காக தரக்கூடியவங்க. நம்ம நம்ம சமயத்தில் வந்தவங்களுக்கு குரு யார் வித்தையை சொல்லி தர்றாங்களோ அவங்க தீட்சை கொடுத்தா தான் பழிக்கிறதுக்காக இருக்குங்க தீட்சை தர்றாங்க உங்களுக்கு.
நான் அங்க போயிருந்த சமயம் காலேஜில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய புத்தகங்களை வச்சு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. மாந்திரீகத்துல பல வகைகள் இருக்கு. பேயோட்டுவது, pilli sooniyam வைப்பது, எடுப்பது, yevalm, seivinai கோளாறுகளை நிவர்த்தி செய்வது, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கு. இதுக்கெல்லாம் தனித்தனியான மந்திர உபயோகங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதையெல்லாம் தனித்தனி பாட புத்தகங்களா வடிவமைச்சு எல்லாருக்கும் புரியற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்றாரு சலாவுதீன்.
இந்த மந்திரங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்கள் கிளாஸஸ் எடுக்கிறீங்க, தியரி கிளாஸ் வந்து எடுத்துறீங்க.
எடுக்கிறோம்.
நான் இப்போ காலையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு புக்கு கொடுத்துருக்கீங்க.
ம்
அந்த தியரியில் என்ன இருக்குது, அந்த மந்திரங்கள்லாம் எங்கேருந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது எல்லாமே குரு மூலியமாக பட்டது தாங்க. எனக்கு மோகன் செட்டியார் கொடுத்து, அவருக்கு சாது சொடலைமுத்து பிள்ளைங்கிற ஒரு அவர் குரு கொடுத்து, இப்படி ஒவ்வொருத்தரும் குரு குரு மூலியமாக கொடுத்தது. இது பாரம்பரியமாக வரக்கூடியது.
இந்த தியரியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது?
தேரியில் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. எது உண்மை எது பொய்யுங்கிறத சொல்லிக் கொடுக்கறது முத கொண்டு எல்லா விஷயமும் தேரியிலே சொல்லி கொடுத்துருவோம்.
இந்திய வரலாற்றுல வேத காலத்தை தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தோட இருக்கிற நம்ம நாட்டுல முறையான மாந்திரீக பள்ளிகள் எதுவும் இங்க இல்ல அப்படிங்கிறது தான் இந்த துறையில இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களோட கருத்து. கேரளாவுல இந்த மாதிரியான மாந்திரீக பள்ளிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் சலாவுதீன் தன்னோட குரு கிட்ட கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் இப்படி ஒரு மாந்திரீக குருகுலத்தின் மூலமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.